நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
இப்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கக்கூடிய தருணம். திருமதி மைதிலி கே ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்களை நம்முடைய கரங்களை தட்டி அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். ஒரு உற்சாகமான கரங்களை தட்டுவோம். திரு பாஸ்கர பாண்டியன் ஐஏஎஸ் அவர்களை நான் அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். டாக்டர் பி மகேஸ்வரி ஐஏஎஸ் அவர்களை நான் மேடைக்கு அழைக்கின்றேன். கலைமாமணி கவிஞர் திரு ஏர்வாடி கிருஷ்ணன் ஐயா, திரு பாஸ்கர பாண்டியன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். மற்ற எல்லா சிறப்பு விருந்தினர்களுக்கும் ஒவ்வொரு பிரதி வழங்க இருக்கிறது.
சார், இங்கே பாருங்க சார்.
தருணம், தாயும் மகளும் அப்படி ஒரு மகிழக்கூடிய இந்த தருணம் என்பது உணர்வுபூர்வமான ஒரு தருணம். நம்ம நிறைய விஷயங்களை வாழ்க்கையில நம்ம பக்கத்துல இருக்கவங்களோட நம்ம மறந்துடுவோம் செய்யறதுக்கு. அப்படி ஒரு உறவு அம்மா, எதையுமே எதிர்பார்க்காத ஒரு உறவு, எல்லா எதிர்ப்புகளையும் ஒரு கை பார்க்கக்கூடிய உறவு. இந்த முத்தமிழ் செல்வி இன்னைக்கு இந்த நிலையில இருக்காங்க அப்படின்னா அவருடைய தாயார் தான் அதற்கு மிக மிக முக்கிய காரணம். அவரை அவர் வந்து கௌரவப்படுத்துவது என்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது.
ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்க எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லணும். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பட் எனக்காக எவ்வளோ நேரம் நீங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. And thank you so much. And எனக்காக வந்த, எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் இந்த இடத்துல thanks சொல்லணும். ஏன்னா நீங்கள் எல்லாம் இல்லை அப்படின்னா நான் என்னோட சாதனையே இல்லை, அதுதான் உண்மை. ஸோ இந்த இடத்துல வந்து நான் புக்கு படித்து எழுதி வச்சு பேசுறதுக்குலாம் எனக்கு தெரியாது. எப்பயுமே நான் ப்ராக்டிக்கலாக என்ன மனசில் தோணுதோ அப்படிதான் பேசுவேன். உண்மையிலே இந்த பயணத்தில் என்னன்னா, நான் வந்து சாதனை பண்ணதை விட நிறைய அன்புகளை வந்து எனக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்காரு, அதான் உண்மை.
ஒரு சாதனைக்கு சோதனை வரும். அந்த சோதனையோடு சேர்த்து நிறைய உறவுகள். உண்மையில என்னால சொல்லவே முடியல, எனக்கு இவ்வளோ உறவுகளா அப்படின்னு. நான்லாம் நிறைய ஏங்கியிருக்கேன், எனக்கு இவங்க அப்பா இல்லை அப்படின்ற ஒரு ஃபீல். கண்ணன் அப்பா இருந்திருக்காரு. அண்ணா உறவு கிடைக்கிறதுக்காக மனோகர் அண்ணால இருந்து மணி அண்ணா, இன்னும் ட்ரிபிள் எஸ் அண்ணா, நிறைய எல்லாருமே எனக்கு அண்ணா தான் உண்மையிலே. மோகன் அண்ணா அப்படி. அது மாதிரி அக்காங்கல்ல ராஜலட்சுமி அக்கா, ரேணுகா அக்கா சொல்லவே வேணாம், எல்லா உறவுமே எனக்கு இருக்கு. கோபாலகிருஷ்ணன் அங்கிள் எவ்வளோ கோவம் வந்தாலும் அங்கிளை தான் திட்டுவேன். உண்மையில அங்கிள் வந்து அந்த கோவத்தை வாங்கிப்பாரு. உண்மையிலே thanks சொல்லும் அங்கிள், நான் நிறைய திட்டிருக்கேன், சாரி. அண்ட் வந்து ஒவ்வொரு தடவை நான் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தால் அங்கிள் கிட்ட பஸ்ட் ஆயிடுவேன். ஸோ அங்கிள் சரி சொல்லுடா சொல்லுடான்னு பொறுமையாக கேட்பாரு. உண்மையிலே நான் கிஃப்டடு. இவ்வளோ பேர் எனக்கு கொடுத்துருக்காருன்னா கடவுள் வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து நம்ம என்ன செய்யறோமோ அது நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும். நம்ம செயல் செய்யறது தான் நமக்கு திருப்பி வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்த தான் வந்து இந்த இடம் எனக்கு கிடைச்சிருக்கு. And thank you so much. எனக்கு நான் பேசணும்னு ஆசை இருக்கு, நிறைய பேசணும்னா அவங்க எல்லாருக்குமே டைம் லேட் ஆயிடுச்சு, நீங்கள் டின்னர் சாப்பிடணும். ஸோ அதனால thank you so much. And எங்கள் அம்மாவுக்கு இந்த இடத்துல வந்து நான் ரொம்ப thanks சொல்லணும். எங்கள் அம்மாவோட தைரியம் தான் என்னை இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வந்துச்சு. இல்லை அப்படின்னா எனக்கு இந்த தைரியம்லாம் இல்லை. எங்கள் அம்மா 5வது தான் படிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க 5வது படித்ததை விட ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைங்க இப்படி தான் கொண்டு வரணும், அதாவது படிச்சவங்க திங்க் பண்றதை விட எங்க அம்மா அதிகமாக தான் திங்க் பண்ணாங்க. என் பிள்ளைங்களை இப்படிதான் உயர்த்தணுமே தவிர கீழே வச்சு பார்க்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் எங்க அம்மாக்கு எப்பயுமே. இப்பயுமே ஓடணும்னா எங்க அம்மா ஓட முடியும். உண்மையிலே அவங்களால நடக்கக்கூட முடியல. உண்மையிலே இந்த இடத்துல எங்க அம்மா கிட்ட ஒரு ஆசீர்வாதம் பண்ணி ஹக் பண்ணணும்னு ஆசை. இது வரைக்கும் நான் இப்படி எங்க அம்மா ஹக் பண்ணதே இல்லை. எனக்கு நான் ஹக் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இந்த இடத்துல ஹக் பண்ணிட்டு இதோட நான் உரையை முடிச்சுக்கிறேன். Thank you so much.
இன்னைக்கு எல்லாருமே வந்து முத்தமிழ் செல்விக்கு சொந்தம். அன்னைக்கு நாங்க போகும்போது ஒவ்வொருத்தரா சேர்த்தோம். இன்னைக்கு எத்தனை பேர் பாருங்க, தமிழ்நாட்டு மட்டுமல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய 6 கண்டங்களில் அவங்களுக்கு சொந்தக்காரர். இதுதான் அவர் சேர்த்த சொத்து. 7 கண்டங்களை வெல்ல வேண்டும். அந்த 7வது கண்டத்துக்கு இன்னைக்கே வந்து நான் அதான் சொன்னேன், 7வது கண்டம் நீ வந்து இனிமேல்ட்டு வந்து யாரையும் கேட்க வேண்டியதில்லை. அங்கிள் தயவு செய்து 12 மணிக்கெல்லாம் போன் பண்ண வேணாம், உன்னை தேடி வரும். அந்த தேடல் உன்னிடம் நிறைய இருக்கிறது. அந்த புஸ்தகத்தை படிச்சு பார்த்தீங்களா தெரியும். இந்த புத்தகத்துல வந்து 2 இடம் எல்லாருமே வந்து படிக்கும்போது தெரியும், கண்ணீர் வரும். கண்ணீர் துளிகளால் ஆன காவியம்தான் இந்த இதயத்தை தொட்ட சாதனை பயணம் என்ற புத்தகம். தயவு செய்து படிச்சு பாருங்க. அந்த புத்தகத்துல எவ்வளவு அதிகமான வேதனைகள் கொட்டி தீர்த்துக்கிறாங்க அவங்களுடைய வாழ்க்கை பயணம். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எதுவுமே இல்லாத வெறும் கையில முழம் போட்ட ஒரே ஒரு பெண் இவங்க தான்.
வெறும் கையில பணமே இல்லை, ஆனா இமயத்தை தொட வேண்டும். 50-80 லட்சம் ரூபாய் இன்னைக்கு கோடிக்கணக்கான துட்டு செலவு பண்ணிட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலேயே நம்ம எல்லாரும் ஒரு பலத்த கரகோஷம். உணர்ந்து விரைவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைய பேர் வந்து தாய்மை அடைஞ்சா தான் உண்டு தான் வேலை உண்டு, குழந்தைய பார்த்துக்கின்னு வீட்டில் இருக்கலாம், எந்த ஒரு வேலையும் செய்யாம சரி வீட்டில் வியாபாரம் பண்ணின்னு புருஷனுக்கு சமையல் பார்த்துன்னு ஒரு அடிமை பெண்ணாட்ட இருப்பாங்க. புரட்சி பண்ணால் அவங்களுக்கு உணர்வு வந்து எப்படி அது என்ன காரணம்?
புரட்சி பெண்ணு அப்படின்றது நான் எப்பயே தெரியும், நான் புரட்சி பெண் தான் அப்படின்னு. ஏன்னா அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை யாருக்கும் உருவாகல. ஸோ உருவாகல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காத்துட்டு இருக்கக்கூடாது. நம்ம இல்லைனாலும் அதை உருவாக்கணுன்ற எண்ணம் எனக்குள்ள இருக்கிறதுனால இன்னைக்கு நான் வெளியில வந்திருக்கேன். இந்த மாதிரி நிறைய பெண்கள் அவங்களுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கிறத வெளியில கொண்டு வந்து அவங்களும் உருவாக முடியுன்றதுக்கு ஒரு நம்பிக்கையா தான் இந்த புக்கவே நான் வந்து வெளியிட்டிருக்கேன்.
இந்த முயற்சிக்கு யார் யார் மேடம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க?
இந்த முயற்சிக்கு Tamil Nadu government, especially sports minister Udhayanidhi Stalin, Tamil Nadu மக்கள் அண்ட் என்னோட ரிலேட்டிவ்ஸ் படப்பை மனோகர் அண்ணா, இந்த மாதிரி சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
தமிழக முதல்வரை நேரில் சந்திக்கும் போது உங்க உணர்வு எப்படி மேடம்?
நான் ஃபர்ஸ்டே வந்து அவரை சந்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சது. ஆனா நான் அதை யூஸ் பண்ணிக்கல. சில பேர் வாய்ப்பு கிடைச்சா யூஸ் பண்ணிப்பாங்க. நான் என்ன யோசிச்சேன்னா, நான் ஒரு அவார்டியா தான் அவர் கையில வாங்கணும்னு நினைச்சேன். உண்மையிலே நான் நினைச்ச மாதிரி இந்த கல்பனா சாவ்லா அவார்டு வாங்கும்போது அவர் நேருக்கு நேராக சந்திச்சேன்.
மேடம், உதயநிதி ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர், இப்போ துணை சிஎம், அவர் உங்களுக்கு என்ன மேடம் அறிவுரை சொன்னார்?
நீங்க தொடர்ந்து சாதனை பண்ணணும், உங்களோட பயணத்துல நாங்க எப்பயுமே உங்களுக்கு துணையா இருப்போம் அப்படின்னு அந்த வாக்கு கொடுத்துருக்கோம்.
வேற பெண்களுக்கு நீங்க என்ன சொன்ன நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு டைமை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா யூஸ் பண்ணணும். டைம்ன்றது பொன் போன்றது. அதை வந்து யூஸ்ஃபுல்லா ப்ரிஷியஸா யூஸ் பண்ணணும். அப்படி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த டைமோட வேல்யூவை புரிஞ்சுக்கிட்டு நம்ம சாதிக்கணுன்ற எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் வரும். ஆஸ் பெண்களுக்கு மட்டும் நான் சொல்லலை, இது வந்து எல்லாருக்குமே இது வந்து பொருந்தும். டைமை வந்து இப்ப என்ன பண்றாங்க, இந்த வீடியோ அண்ட் மீடியாஸ் இந்த மாதிரி இதுலயே வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் மக்களோட பழகணும். அப்பதான் அவங்க கிட்ட இருக்க கருத்தை நம்ம எடுத்துக்க முடியும், நம்மளும் அவங்களுக்கு சொல்ல முடியும். அதை விட்டுட்டு இந்த போன் இதுல வந்து உட்கார்ந்தோம் அப்படின்னா நம்ம அதை பார்த்து ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு சந்தோஷம் தான் பட முடியுமே தவிர நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியாது. ஸோ அதனால நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னா பல பேர் கூட பழகணும், வாய் விட்டு பேசணும். பேசும்போதுதான் அவங்களுக்குள்ள இருக்க கருத்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அது மாதிரி நமக்கு ஈக்குவலா இருக்கவங்க கிட்ட பழகாம நம்மளோட பெரியவங்க கிட்ட பழகணும். அவங்க நிறைய விஷயத்த கத்து வச்சிருப்பாங்க. அவங்களோட கருத்து நம்ம வாழ்க்கைக்கு நெக்ஸ்ட் முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்றது என்னோட.
ஸோ அடுத்து என்ன கண்ண மேடம்?
அடுத்து இப்போ வரைக்கும் நான் 6 கண்டம் முடிச்சிருக்கேன். அடுத்து நார்த் அமெரிக்காவில் உள்ள தெனாலி அப்படின்ற மலை ஏறும்.
நீங்கள் சாதனை அடைய Arasu TV சார்பாக வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
Thank you.
ஒரு குரூப்.
விஷயம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இங்கு ஆடிய அந்த இரண்டு மகள்களும், ஒரு சின்ன மகள் பார்த்தீங்கன்னா முதுகில் இருப்பாங்க, பெரியவங்க பார்த்தீங்கன்னா கீழே வருவாங்க. அந்த சின்ன மகளும் இவரும் தடுமாறி கீழே விழுவார்கள், விழுந்து பிறகு எழுந்திருப்பார்கள். வாழ்க்கை அதுதான் கற்றுத்தருகிறது. எத்தனை முறை விழுந்தாலும் நீ ஒவ்வொரு முறையும் எழ வேண்டும் என்பதைத்தான் அவர் செய்திருக்கிறார். அதை தன் மகளுக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதுதான் மிக மிக முக்கியம். அது மட்டுமே அல்ல, சாதாரணமாக நம்ம ஜோதிடர்கிட்ட போய் கேட்டோம்னா அவர் சொல்லுவார், உங்களுக்கு ஒரு கண்டம் இருக்குது உங்கள் வாழ்க்கையில, அதை மட்டும் தாண்டிட்டா போதும் அப்படின்னு சொல்லுவார். அதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருப்போம். ஆனால் கண்டங்களில் தான் என் வாழ்க்கையே இருக்கிறது என்று ஒரு சாதனை பெண்மணியாக அவர் இருப்பது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது, நம்பிக்கை. அது மட்டுமே இல்லை, குதிரையில போகும்போது பார்த்தீங்கன்னா, இது எப்படி இந்த புடவை கட்டிட்டு குதிரையில போகணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு கேட்டேன். இல்லை, நான் வேலுநாச்சியாரனுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்தேன். ஸோ நாம ஏன் அப்படி இருக்கக்கூடாது நவீன காலத்தில் என்று சொல்லி தான் அந்த வேலு நாச்சியார் மாறி போயிட்டு 1358 அம்புகளை சரியாக குறிப்பார்த்து அடிச்சிருக்கார். ஏன்னா நம்ம கண்ட்ரோல்ல இருக்கோம் அம்பு அடிக்கும் போது, ஆனா குதிரை மேல் உட்கார்ந்து பண்ணுவது என்பது குதிரைக்கு வந்து திடீர்னு ஒரு ஈ வந்துச்சுன்னா கூட ஒரு ஷேக் வரும். ஆகவே அதெல்லாம் பொறுத்து அதை மிக இலக்கு வைத்திருக்கிறார். அதுதான் சொல்றேன், மலை உச்சி உன் இலக்கானால் சிறு பாறைகளை கடப்பது ஒன்றும் சிரமம் இல்லை என்று நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார் இந்த சாதனை பெண்மணி. ஆகவே அவருக்கு நம்முடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்ததாக வரவேற்புரை என்று சொன்னால் தமிழர்களுடைய பண்பாடு அதுதான். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டில திண்ணை இருக்கும், ஆனா இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது. வரவேற்கிறது வந்து அந்த பண்பே போய்விட்டது. ஆகவே நம்முடைய நிகழ்ச்சியில வரவேற்புரை என்பதுக்கு மிக மிக முக்கியத்துவமாக, ஏனென்று சொன்னால் இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே ஒவ்வொரு துறையில் ஒவ்வொரு தொழிலில் மிக சிறந்து விளங்குபவர்கள். அவரை வரவேற்கக்கூடிய தருணம். நாம் வரவேற்பதற்காக திரு பாலகுரு அவர்கள் வருகிறார்கள். அவர் அவங்களுடைய பெரியப்பா, முத்தமிழ்ச்செல்வனுடைய பெரியப்பா. அது மட்டுமே அல்ல, அவர் ஒரு நீச்சல் வீரர். அந்த காலத்துல 69, 70 பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நீச்சல் வீரர். அதற்காக பல விருதுகளை பெற்றிருக்கிறார். சில்வர் எலிபென்ட் அவார்டுன்னு சொல்லிட்டு நீச்சலுக்காகவே கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விருதை அவர் பெற்றிருக்கிறார். ஆகவே அவர் இப்போது வரவேற்புரை ஆற்ற வருகிறார். நம்ம கரங்களை தட்டி அவரை வருக வருக வரவேற்கிறோம்.
கருவிலே உன்னையே ஒரு முறை தலைகுனி நீ அதற்கு மட்டுமே உன்னை பெண்ணென்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. உன்னை பெண்ணென்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. உன்னை வணங்குமே நன்றி கடன் தீர்ப்பதற்கு கருவிலே உன்னையே ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி என்று நீ வடித்த வியர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை. நீ பயமின்றி, நீ பயமின்றி, நீ பயமின்றி துணிந்து செல்லு. மாதரே வாழவும் கீரல்கள் துணிவோடு, பாருங்கள் திமிரோடு, சீருங்கள் வாருங்கள் வாருங்கள், பூமியின் கோலங்கள் இது உங்கள் காலம், இனிமேல் உலகம் பார்க்கிறது போதும் வைதிக வீரங்கள். சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன் தீர்ப்பதற்கு கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி நீ என்ற சிங்க முகத்தை பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு, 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. ஏறு, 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. நன்றி கடன் தீர்ப்பதற்கு கருவிலே உன்னை ஏந்துமே. ஏறு, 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி என்று நீ வடித்த வியர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அழிக்கும். நீ பயமின்றி துணிந்து செல்லு.
உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த அக்கினி சிறகே. எழுந்து வா, உலகை அசைப்போம். உயர்ந்து வா, அக்கினி சிறகே. எழுந்து வா, உன் ஒளிவிடும் கனாவை சேர்ப்போம், வாகை சகதியில் விழாமல் பார்ப்போம் வா. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்த உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்த.
இது காயங்கள் மாறும் கலங்காதே, உன் துன்பம் நீயும் வரும். உனக்காக நீ உதிப்பாயம்மா, உனதாற்றல் உணர்ந்திடுவாய். விடியல் ஒன்றை கூவி ஏற்றுவாய், விடியல் ஒன்றை கூவி ஏற்றுவாய்.
நன்றி.